Let the world hear his word.
வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். கொலோசெயர் 3வது அதிகாரம் 17வது வசனம். இரண்டாம் உலக மகா யுத்தம் முடிவடைய போகும் சமயத்தில் ஜப்பானுக்கு எதிராக அமெரிக்க ஐக்கிய நாடு பயன்படுத்திய அணுகுண்டுகளை தயாரித்ததில் முக்கிய பங்காற்றியவர் ராபர்ட் ஓப்பன்ஹைமர் என்பவர். அவருக்கு இருந்த அறிவியல் ஆர்வத்தால் தனது 18வது வயதில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு சென்று அவர் காமா ரேஸ் மற்றும் சப்பட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் பற்றி தீவிர ஆராய்ச்சி செய்தார். 1943ஆம் ஆண்டிலிருந்து இவர் 4500 பேரை வழி நடத்தினார். இவர்களுடைய முழு முதல் நோக்கமே அணுகுண்டு கண்டுபிடிப்புதான். 2 ஆண்டுகள் கழித்து $2 பில்லியன் பணம் செலவு செய்து ஒரு வழியாக அணுகுண்டு தயாரிக்கப்பட்டது. அது மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் அது ஏற்படுத்திய விளைவுகளை பார்த்ததும் மிகவும் மனவேதனைப்பட்டார். ஜப்பானின் இரு பெரும் நகரங்கள் அழிந்து போயின. கண்ட இடமெல்லாம் மனித எலும்புகள் நிறைந்து காணப்பட்டன. அணுகுண்டு வெடித்த போது நெருப்பு பந்து போல அது எரிந்ததையும் காளான் போன்ற வடிவில் புகை எழும்பியதையும் பார்த்து நானே மரணமானேன் என்று மிகவும் வேதனைப்பட்டார். பின்பு தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தன்னால் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். அணு ஆயுதங்களை யாரும் மீண்டும் பயன்படுத்த முடியாதபடி தடை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் முடியவில்லை. முன்பு ஒரு நாள் தன்னுடைய வாழ்வின் லட்சியமாய் காணப்பட்டது இன்று அவருக்கு வெறுப்பாக மாறிப்போனது. ஒரு காலத்தில் வாழ்வின் உன்னத லட்சியமாக இருந்தது இன்று வேதனையை தரும் விஷயமாக மாறிப்போனது. ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்யும் செயல்களால் பிறர் நன்மை அடைவார்களா? என்னுடைய செயல் யாருக்கேனும் ஆபத்தை ஏற்படுத்துமா என்று நாம் முதலில் தீர யோசிக்க வேண்டும். யூதாஸ் காரியோத்து இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருந்தவன். ஆனால் எப்படியாயினும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய வாழ்வின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய அவன் துணிந்தான். பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பர் ஆகியோருடன் யூதாஸ் காரியோத்து ஆலோசித்தான். நான் இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன கொடுப்பீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க ஒப்புக்கொண்டார்கள். பேசி முடித்தபடி யூதாஸ் 30 வெள்ளிக்காசை பெற்றான். தான் காட்டிக் கொடுத்ததால் இயேசு மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசையும் பிரதான ஆசாரியர்களிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். ஆனாலும் அவன் மனஸ்தாபப்பட்டதினால் பிரயோஜனம் இல்லாமல் போனது. எனவே அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு நான்று கொண்டு செத்து போனான். ஆம் பிரியமானவர்களே, காலம் கடந்து மனஸ்தாபப்படுவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய நடக்கைகளால் பிறருக்கு பாதிப்பு இருக்குமா என்று நாம் முதலில் யோசிக்க வேண்டும். நம்முடைய செய்கையின் முடிவு நமக்கு சமாதானத்தையும் பிறருக்கு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர வேண்டும். ஆகவே எந்த செயலையும் செய்ய ஆரம்பிக்கும் முன்பு தீர யோசிப்போம். பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவோம். God bless you. Have a good day.